Welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் பார்க்கலாம். அதாவது இது ஆஷ் கார்டுன்னு சொல்லுவாங்க, ஒயிட் பம்கின். இதை வந்து இப்போ ஒரு துண்டு எடுத்து உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கிட்டோம். நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த வெள்ளை பூசணிக்காயில் அவ்வளவு நன்மைகள் இருக்குது. உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ASH GOURD ஜூஸை வந்து டெய்லியும், அதாவது வெள்ளை பூசணிக்காய் ஜூஸை வந்து டெய்லி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரத்த அழுத்தம், இருதய நோய் இருக்கிறவங்க இதை எடுக்கிறது, இதில் அதிக பொட்டாசியம் இருக்கிறதால இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். உங்களுடைய பிபி லெவல் கண்டிப்பாக குறையும். இதை எடுத்துக்கொள்ள வேண்டிய கரெக்டான டைம் எதுன்னு பார்த்தோன்னா காலையிலையும், இல்லைனா நீங்கள் வந்து ஒரு ஹெவி ஒர்க் அவுட் எடுத்துக்கிறீங்கன்னா அதுக்கப்புறம் இதை குடிக்கிறதால உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் 97% நீர் சத்துக்கள் இருக்கிறதால உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது குடல் கழிவுகளை வந்து சரி பண்ணும். மலச்சிக்கல் அந்த மாதிரி ஏதாவது நோயெல்லாம் இருந்தால் சரி பண்ணிடும். இந்த சம்மரில் வந்து இந்த ஜூஸை பண்ணி குடிங்க, உங்களுடைய உடல் சூடு வந்து ரொம்ப குறையும். சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து வெள்ளை பூசணிக்காய் ஜூஸை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதை துண்டுகளாக நறுக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டியும் குடிக்கலாம், வடிகட்டாமலும் குடிக்கலாம். வடிகட்டாமல் குடித்தோன்னா அதில் இருக்கிற ஃபைபர் கண்டென்ட் அப்படியே இருக்கும். இது வந்து நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி கசக்காது. அதனால் நீங்கள் டேரெக்டாகவே எடுத்துக்கலாம். Thank you for வாட்சிங். Subscribe to my channel.